அரையபுரம் அருள்மிகு காமாட்சியம்மன் கோயிலில் மகா சண்டியாகம் ஏராளமானோர் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அரையபுரம் கேட்டு தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு ஆடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு வங்காரம்பேட்டை வீரபெருமாள் ஆலயத்திலிருந்து கிராமவாசிகள் பெண்கள் சீர்வரிசை தட்டு தாம்பூலம் எடுத்து மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவில் வந்தடைந்தனர். பின்னர் மகா சண்டியாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவிழா ஏற்பாடுகளை அரையபுரம் கேட்டு தெரு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
சர்வ சர்வநாராயண வேதா அஸ்துதே சர்வ சர்வ நமோ யுகதா அஸ்துதே யுக பிரஜாதயாதா யோதாவஸ்திர நிவர்த்தியாய வேத அனகிரகாய பிரபந்த யோக வஸ்திராய வேத வஸ்திராய வேத நிவர்த்தி கடாட்சகம் வஸ்திராய யோத நிவர்த்தியாய வேத.